வணக்கம் சொந்தங்களே, நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நித்தியமல்லி நிறையவே பூக்கள் பூத்து இருந்துச்சுங்க. பறிக்கலான்னு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா மழை வேறு வந்துடுச்சு. மழை வந்தோடனே மண் வாசனமும் சேர்ந்து வந்துருச்சு, அதோட நம்ம பூ வாசனமும் சேர்ந்து வந்துருச்சு. ரெண்டும் சேர்ந்து நம்ம மூக்கை மட்டும் இல்லைங்க, மனசையுமே தொலைச்சி எடுத்துரும் போல் அந்த அளவு இருந்துச்சு. ரசிக்க மனம் இருந்தால் பார்ப்பவை அனைத்தும் அழகுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏன் பூக்களை பார்க்கும்போது கொள்ள அழகாக இருந்துச்சு. வர்ணிக்க தான் வார்த்தை பத்தலைன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. அது நம்ம கையால் வளர்த்து எடுத்த செடியில் பூக்கள் பூக்கும்போது நம்ம கையாலேயே பறித்து நம்ம கையால் கட்டி தொடுத்து வைக்கும்போது மனசில் இருக்க சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. இது சொன்னால் தெரியாது, அனுபவிச்சாதாங்க அதோட அருமை தெரியும். மாடி தோட்டம்னாலே அழகு தான், அதில் என் பூக்கள் அதை விட அழகு தான். Happy gardening.